அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இது சென்னையோட ஹார்ட் சிட்டி, அதாவது ம இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோங்க. அந்த சென்னையில் வந்து இங்கேயும் நான் உங்களை ஒரு கோவில் பார்க்க தாங்க அழைச்சிட்டு போகிறேங்க. நாம் ஏற்கனவே தென்பழனி முருகன் கோயில் பார்த்தோம் இல்லைங்க. அதாவது முருகனுக்கு ஆறு படை, அதாவது தென்பழனி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருச்செந்தூர், இது ஆறு படை இல்லைங்களா. இன்னொன்று சொல்லியிருக்காங்க, மருதமலையும் ஒரு படை, ஏழாம் படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முருகனுடைய திருக்கோயில்கள் எல்லா இடமும் இருக்குங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று வந்து நூல்கள் கூறியிருக்காங்க. ஆனால் நான் கூப்பிட்டுட்டு போகிற இந்த கோயில் வந்து குன்றின் மேல் இல்லைங்க, சென்னையோட ஹார்ட் சிட்டியில் இருக்குங்க. இந்த ஏரியா வந்து கோடம்பாக்கம் ஏரியான்னு சொல்லுவாங்க. கோடம்பாக்கம் என்றாலே திரைப்படத்துறையினர், அதாவது சினிமாக்காரங்க நிறைய இருப்பாங்க. எல்லா ஃபீல்டில் இருக்கவங்களும் இந்த ஏரியாவில் நிறைய வசிப்பாங்க. ஸோ அதனாலேயும் இந்த கோயில் மிகவும் பிரபல்யமாக இருக்குங்க. அவங்களும் வந்து வணங்கி அவங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்து பலனளிச்சிருக்குங்க. மேலும் மக்களுடைய பல விஷயங்களும் பிரார்த்தனையால் நிறைவேறுக்கிறதால் எப்பவுமே இந்த கோயிலில் வந்து கூட்டம் அலைமோதுங்க. குறைஞ்சது ஒவ்வொரு வருஷமும் ஏழாயிரம் தம்பதியருக்கு இந்த கோயிலில் வந்து சிறப்பாக திருமணம் நடக்குங்க. நம்ம கோயில் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டோங்க, அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். இது ஒரு முருகன் கோயில் தான். இந்த இடத்துக்கு வந்து கோடம்பாக்கம் ஏரியா. ஆனால் இந்த முருகர் இங்கே வந்து உக்காந்தால வடபழனி என்று சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கோயில் முதன் முதல்ல எப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னா சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்து தெரியுங்களா? ஒரு சின்ன ஓலைக்கொட்டாயில் கட்டப்பட்டு அதில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அதை ஆரம்பித்தவர் வந்து பேர் வந்து அண்ணாசாமி நாயக்கர். அவர் வந்து தீவிர முருக பக்தருங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு வாட்டி தீராத வயிற்று வலி வந்துச்சுங்க. வலி ரொம்ப தீவிரமாக இருந்ததுங்க. அப்போ என்ன பண்ணார், முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு அப்போ இங்கே வந்து அந்த கொட்டையை அமைக்கல அவர். திருத்தணிக்கும் திருப்போரூருக்கும் போய் யாத்திரை போய் வேண்டிட்டு வருவாருங்க. அப்போ தென்பழனி யாத்திரை போகும்போது ஒரு சாதுக்கள், ஒரு யாரோ ஒரு சித்தர் ரிஷி, இதாங்க அந்த கோபுரம். கோபுரத்தோட உயரம் வந்து நாற்பது புள்ளி எட்டு மீட்டர் உயரம் கொண்டவங்க. இதில் வந்து ஒரு நூற்றி எட்டு அதாவது பரதநாட்டிய முத்திரைகள் பதித்த சிற்பங்களும் இருக்குது. கந்தபுரானுடைய நிகழ்ந்த நிகழ்வுகளும் அதில் செதுக்கப்பட்டிருக்குங்க. அந்த சாது சொன்னாருங்களாம், நீ அங்கே வந்து கொட்டையில் வச்சு நீ வந்து தென்பழனி முருகன் மாதிரி ஒரு படத்தை வச்சு நீ வணங்கு, ஏன் நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வர? அதாவது அந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் அவ்வளோ போக்குவரத்து வசதிகள் இருக்காது இல்லையா? அதனால் அவர் சொன்னாருங்க. அதன்படியே அவர் என்ன பண்ணார், இப்போ கோயில் உள்ள அனைத்து கோபுரங்களும் பார்க்கலாங்க.
அவர் என்ன சொன்னார், சரி அப்படின்ட்டு அதே மாதிரி அவர் வணங்க ஆரம்பித்தாருங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவருடைய தென்பழனி முருகனுடைய வண்ணப்படத்தை வச்சு அவர் வணங்கினார். சிலைகள்லாம் கிடையாது, ஒரு படமாக அவர் வந்து வணங்க. இது தங்கரதங்க மூடி வச்சுருக்காங்க. நான் போகும்பொழுது வந்து கொலு டைம், அதாவது சரஸ்வதி பூஜை டைம், அது இப்போ கொலு வச்சுருந்தாங்க. அதாவது கொலுனாலே சக்தியோட அம்சம் இல்லையா, அதனால் அந்த கொலுவுக்கு பேர் சக்தி கொலு அப்படின்னு வச்சுருந்தாங்க. மக்கள் அவ்வளோ கூட்டமாக இருக்காங்க பாரு, அதனால் நிறைய கூட்டம் இருந்ததுங்க. நாங்களும் அந்த கொலுக்குள்ளே உள்ளே போகலாம்னாலும் என்ட்ரன்ஸ் எவ்வளோ அழகாக வண்ண லைட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு பாருங்கள். அதே மாதிரி அந்த உள்ளே வந்து அந்த சிலைகள், அதை குட்டி குட்டியாக அழகழகான சிலைகள் வச்சுருங்க. அது வந்து ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்கிற மாதிரி. அதாவது அந்த நவராத்திரி இல்லை அம்பாள் வந்து ஒம்பது அம்சமாக இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒம்பது அம்சமாகவும் இருக்கிற சிலை வடிவுகளை அங்கே வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது கண்ணை கவர விதமாக. அது மட்டும் இல்லாமல் தசாவதாரம், அதாவது நாராயணருடைய அவதாரங்கள் பத்து இல்லைங்களா, அந்த அவதாரம் வச்சுருந்தாங்க. சக்தியோட பத்து அவதாரங்களும் வச்சுருந்தாங்க. மேலும் மகாபாரத காட்சிகள்லாம் கூட வச்சுருந்தாங்கங்க. அதாவது பாஞ்சாலிக்கு திரௌபதிக்கு கௌரவ சபையில் நடந்ததை அதெல்லாமே ஒரு சி அழகழகான சிலைகளை வச்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. இன்னும் வந்து இரவில் போயிருந்தால் இது எல்லாமே இன்னும் அந்த பொம்மைக்கு அருகெல்லாம் லைட்டுங்க இருந்திருக்கும் போல இருக்குது. நாங்கள் பகலில் போனதால் லைட் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் அவர் ஆரம்பித்தாருங்களா அண்ணாசாமி நாயக்கர், அவர் அதுக்கப்புறம் அந்த வயிற்று வலியானது தீர்ந்து நல்லா ஆயிடுதுங்க. அதனால் அவர் வந்து மக்களுக்கு அருள் வாக்க சொல்ல ஆரம்பித்தாருங்க. இது அந்த கோவிலோட அமைப்புங்க வந்து வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறது, மேப்புன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி எந்தெந்த நான்கு புறமும் அந்த கோபுரங்கள், நான்கு திசையில் உள்ள கோபுரங்கள் என்ட்ரன்ஸும் உள்ளே இருக்கிற அந்த தனித்தனி சன்னதிகள், என்னென்ன சன்னதிகள் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, இங்கே வந்து எல்லார் சன்னதியுமே இருக்குங்க. அதாவது வரசக்தி விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர், வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் சன்னதியும் இருக்குங்க. மேலும் செவ்வாய், அதாவது நகரங்கள் ஒன்று இருக்கு இல்லைங்க, செவ்வாய் பகவான், அவருக்கு தனி சன்னதி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்கள் புட்டபர்த்தி சாய்பாபா அவர் கூட இருக்காருங்க, வச்சுருக்காங்க கொலுவில். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு இங்கே தனி சன்னதி இருக்குங்க. பெரும்பாலும் வந்து பெருமாள் கோவிலில் தான் ஆஞ்சநேயருக்கு சன்னதி இருக்கும் இல்லைங்களா, ஆனால் இந்த முருகன் கோயில்லையும் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்குது, தனி சிறப்பு. இந்த அம்பாள் பாருங்கள்.
அவர் அந்த அண்ணாசாமி நாயக்கர் வந்து அருள் சொன்னோடனே அவர் அண்ணாசாமி தம்புரான் என்று மக்கள் அன்போடு அழைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆனார், அவருடைய காலகட்டத்துக்கு அப்புறம் அண்ணாசாமி நா தம்பிரானுடைய பிரதான சீடர், முதல் சீடர் அப்படின்னு முதலான சீடர் வந்து ரத்னசாமி செட்டியார் அப்படின்னு ஒருத்தர். அவருடைய காலத்துக்கு அப்புறம் இவர் வர ஆரம்பித்தாங்க. இவரும் அதே மாதிரி அருள் வாக்கு சொன்னாருங்க. அதனால் மக்கள் என்ன பண்ணார், இவரையும் அதே மாதிரி ரத்னசாமி தம்பிரான் என்று அழைத்தாருங்க. இவருடைய காலகட்டத்திலாம் இங்கே வந்து உள்ள கருவறை உள்ள சிலையானது தென்பழனி முருகன் மாதிரியே சிலை அமைத்திருக்காங்க. இந்த முருகன் சிலைக்கு காலில் பாதரட்சையே இருக்குங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா தவறாமல் கருவறையில் பார்க்கும்போது நல்லா உத்து பாருங்கள், கண்ணில் கண்டிப்பாக தெரியும். மேலும் வந்து அவருடைய காலத்துக்கு அப்புறம், அதாவது ரத்னசாமி தம்பிரான் காலத்துக்கு அப்புறம் பாக்கியலிங்க தம்பிரான் என்ற ஒரு அவர் வந்தாருங்க இந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்கு. அவரும் அந்த மாதிரி இருக்குது. அவரையும் பாக்கியலிங்க தம்பிரான் என்று மக்கள் ஆசையோடு அன்போடு அழைத்து வந்தாங்க. இந்த மூன்று சித்தர்களும் வந்து தன்னுடைய காலங்களுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய சமாதி வந்து சென்னையில் நெற்குன்றம் போகிற வழியில் இருக்குங்க. சித்தர்கள் சமாதி அந்த மூன்று பேரும் அங்கே ச சமாதியாக இருக்காங்க. இன்றும் அந்த அவ அந்த மூன்று தம்பிராங்களும் இருக்கிற இடத்துக்கு சீட சித்தர்களுக்கும் குரு பூஜையும் பௌர்ணமி பூஜையும் அழகாக சிறப்பாக நடைது நடைபெறுதுங்க. நீங்கள் போனீங்கன்னா அங்கேயும் சேர்த்து பார்த்துட்டு வாங்க. இது வந்து தென்பழனி முருகன் மாதிரியே இங்கே எடுத்தாந்து சிலை அமைத்ததால் அது தென்பழனி முருகன். இது வடக்கு நோக்கி இருக்கிறதால, வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்கிறதால வடபழனி முருகன் என்று அன்போடு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வடபழனி முருகன் கோயிலில் வந்து என்ன சிறப்பான அம்சம், எல்லா முருகனுடைய அத்தனை விசேஷங்களும் இங்கே சிறப்பாக நடத்தப்படுங்க. என்னென்ன அவருக்கு உண்டோ அத்தனையும், அதாவது கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், அப்புறம் தெப்ப திருவிழா எல்லாமே நடக்குங்க. சஷ்டி விரதம் இருந்தப்போ தீபாவளி போது இப்போ சஷ்டி விரதம் வருது இல்லைங்களா, அதுவும் அங்கே சிறப்பாக நடைபெறுங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நிறைய வந்து மக்கள் வேண்டின்னு பிரார்த்தனை நிறைவேறியதும் இந்த கோயிலுக்கு காணிக்கை செலுத்துவாங்க. அதாவது எப்படின்னா, தென்பழனிக்கு போக முடியாதவங்க, இப்போ பட்ஜெட் இல்லாதவங்க, ஃபினான்ஷியலாக வந்து கஷ்டப்படுறவங்க, நம்மளால் தெ தென்பழனி முருகனை பார்க்க முடியலையே அப்படின்றவங்க இந்த கோயிலில் வந்து வடபழனி முருகன் ஆண்டவர் கோயிலில் வந்து அவங்களோட குறைகளை வேண்டிக்கின்னு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறினோடனே அங்கே என்னென்ன செய்ய முடியுமோ, இப்போ முடி காணிக்கை தரேன்னு வேண்டியிருந்தால் அதையும் செய்கிறாங்க. இல்லை வேறு ஏதாவது பிரார்த்தனைகள் தங்க ரதம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தால் அதுவும் இங்கே சிறப்பாக செய்கிறாங்க பக்தர்கள். மேலும் இந்த கொலுவில் வந்து முருகனுடைய அதாவது அவர் அவதரித்தது, அதாவது கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது, சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து வந்தது. இது வராகி அம்மன் பாருங்கள், கொலுவிலிருந்து வராகி அம்மன். இது நெற்றி கண்ணிலிருந்து பிறந்து அது கார்த்திகை பெண்கள் வளர்த்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு வளர்ச்சிகளுமே இங்கே கொலுவில் வச்சுருந்தாங்க இருக்காங்க. நீங்கள் வந்து நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் வந்து கொலு வந்து முடிஞ்சிடுச்சுங்க. அக்டோபர் ரெண்டாம் தேதியோட கொலு வந்து முடிச்சிடுவாங்க. ஓகே, அதனால் நீங்கள் அடுத்த வருஷம் கொலு வைக்கும்போது கொலு பார்க்கணுன்னா கண்டிப்பாக அந்த வடபழனி முருகனை வந்து பார்க்கும்போது அந்த கொலு வந்து பார்க்குற மாதிரி வாங்க. இல்லை அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து முருகனுக்கிட்ட வேண்டிங்க, உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக இந்த திருமுருகன் நிறைவேற்றி வைப்பாருங்க. அப்போது வந்து நீங்கள் இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணுங்க. தென்பழனி முருகனுடைய போக முடியாதவங்க வடபழனி முருகன்லேயும் வந்து நம்ம தரிசனம் பண்ணி அவனருள் கிடைக்க நம்ம வேண்டிக்கலாம். மேலும் நம்ம வரும்போது ராஜகோபுரம் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நான் ராஜகோபுரம் அளவு வந்து ஏற்கனவே நான் சொன்னேன், நாற்பது புள்ளி எட்டு மீட்டர் உயரம் கொண்டது. அந்த கோபுரத்தில் வந்து நூற்றி எட்டு பரதநாட்டிய நடன அசைவுகள் வந்து சிற்பமாக வடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கந்தபுரானுடைய முருகனுடைய அவர் செஞ்ச போர் புரிந்தது போன்ற எல்லாமே அங்கே வந்து சிற்பங்களாக செதுக்கி வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய ஆறு படை வீடுகளும் இந்த கொலுவில் வச்சுருந்தாங்கங்க. மேலும் ஒரு மண்டபத்தில் வந்து அங்கே உள்ளரே ஒரு மண்டபத்தில் அதாவது பெயிண்டில் வண்ணமயத்தால் அப்படியே தீட்டியிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, இப்படி ஆறுபடை வீடுமே அங்கே வச்சுருக்காங்கங்க, வரைஞ்சிருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா நிதானமாக போனீங்கன்னா இதெல்லாம் நம்ம நின்று பார்த்துட்டு வரலாங்க. மேலும் இந்த கோயிலில் வந்து தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி இவங்களுக்கும் வந்து சிலையை வச்சுருக்காங்கங்க. இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்தார் இல்லைங்க அண்ணாசாமி நாயக்கர். அப்புறம் அவர் அண்ணாசாமி தம்பிரான் என்று அழைத்தாங்க. அவர் இந்த கோயில் வந்து உருவாகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வந்து வயிற்று வலி வந்துன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ என்ன பண்ணுவார், நடந்தே போவாருங்க. திருத்தணிக்கும் திருப்போரூருக்கும் போயிட்டு வந்து வருவாருங்க ஒவ்வொரு தடையும், அவரால் எப்பெல்லாம் முடியுமோ அப்போ. அப்பொழுது ஒருத்தர் நல்ல அடமழை பெஞ்சிருக்குங்க, நிறைய மழை பெஞ்சு வெள்ளம் வந்திருக்குங்க. எல்லா ஜா போன பக்தர்கள்லாம் போக முடியாதுன்னு திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் சற்றும் மனம் தளராமல் நான் முருகனை பார்ப்பேன், அவன் முருகர் எனக்கு கண்டிப்பாக என் வயிற்று வலி தீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க நீந்திக்கின்னு அந்த மழையிலையும் அந்த தண்ணியில் நீந்திட்டு போய் திருப்பூர் முருகனும் திருத்தணி முருகனையும் பார்த்துருக்காருங்க. அப்படி பார்த்துட்டு வரும்போது அதை முன்னெல்லாம் வந்து நம்ம இப்போல்லாம் வந்து வண்டிகள் இருக்குது, காலைல போனால் சாயந்தரம் கூட வந்துடலாம். வண்டி எடுத்தோம்னா காரோ இல்லை எதுவோ வேறு எதுலனாலும் பஸ்ஸோ போனால் கூட வந்துடலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் போயிட்டு உடனே திரும்ப முடியாது இல்லையா? அதனால் அவர் வந்து அந்த யாத்திரையின் போது, நடைப்பயணத்தின் போது ஒரு இடத்துல தங்கியிருக்காருங்க. இரவு ஒரு இடத்துல தங்கியிருக்காரு. அப்பொழுது அவர் கனவுல வந்திருக்காரு போல். வந்து யார்? நம்ம முருகப்பெருமான் வந்து அவர் சொல்லியிருக்காரு, அது இவ்வளோ நீ கஷ்டப்படுறியே, ஏன் இவ்வளோ தூரம் நீ வர? நீ எங்கே தங்கி இருக்கிறியோ அந்த இடத்துலையே நீ வந்து முருகனை வச்சு வணங்கலாம் இல்லையா? ஒரு படத்தை வச்சு வணங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் அண்ணாசாமி தம்பிரான்னு அலறி அடித்து எழுந்து பார்த்தோன்னா, கனவு, ஆனாலும் முருகன் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுந்து அடுத்த நாள் கிளம்பி வரலான்னு, சென்னையை நோக்கி வரலான்னு பயணப்பட்டிருக்காருங்க. அப்போ யாரோ ஒரு பக்தர் வந்து இவர்கிட்ட வந்து ஒரு முருகப்படத்தையே கொடுத்தாருங்க, ஒன்று பெயிண்ட் பண்ண முருகப்படத்தை. அப்போ அவர் என்ன சொ நினச்சிக்கினாரு, ஆக உண்மையிலே முருகன் நமக்கு வந்து வழிகாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை தான் எடுத்துகிட்டு வந்து ஒரு கொட்டகை போட்டு அழகாக என்ன பண்ணியிருக்காரு, அதில் வச்சு அவர் வணங்கியிருந்தாருங்க. அவர் ஆரம்பிக்கும்போது இந்த வடபழனி முருகன் கோயில் ஒரு சின்ன கு கீத்து கொட்டாயில் தான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அவருடைய முயற்சியாலும் அதுக்கப்புறம் வந்து அவருடைய சீடர்கள் முயற்சியாலும் தென்பழனி முருகன் கோயிலில் எப்படி சிலை இருக்கோ அது மாதிரியே இங்கே கர்ப்பகிரகத்துலேயும் சிலை வச்சுருக்காருங்க. இது அந்த ஆறுபடையோட வீடோட வரைபடங்கள் ஒன்று ஒன்றும் அங்கே மேலே அந்த ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. அதில் வந்து சூரசம்ஹாரம் நடத்துனது எல்லாமே இந்த மாதிரி பெயிண்ட்டு வரையப்பட்டிருக்குங்க. அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோபுரத்துலேயும் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அப்படி அவர் வந்து அந்த அண்ணாசாமி தம்பிரான் வந்து வச்சு வணங்கினாருங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கடுத்து வந்து ரத்னசாமி தம்பிரான் வந்து சிலை அமைச்சிருங்க. இது வந்து கொடிமரங்க. நம்ம கோயிலை பிரதட்சணை வந்தோம்னா இந்த இடத்துல தான் வந்து நம்ம வணங்கணுங்க. இவர் விழுந்து வணங்க, இதுதான் கரெக்டான இடம். ஒரு சிலவங்க அங்கங்கே விழுந்து வணங்கிடுவாங்க. அந்த கோயிலே அந்த உள்ளே போகும்போது கற்பூர இருக்கட்டும், இடம் இருந்து காலியாக இருந்தால் அங்கே கூட விழுந்து வணங்குவாங்க. அது தவறு. ஒவ்வொரு முறையும் நம்ம கோயிலுக்கு போகும்போது அந்த கொடி மரத்துக்கிட்ட தான் நம்ம விழுந்து வணங்கணும். அதுதான் முறையாக நம்ம வணங்குறதுக்கு சரியான இடங்க. அதுவும் வந்து நம்ம கிழக்கு நோக்கி வணங்கணும். அது கரெக்டாக பார்த்து வடக்கு நோக்கி வணங்கணும். பார்த்து வந்து தெ தெற்குலாம் பார்க்கக்கூடாது, வடக்கு கிழக்கு நோக்கி வணங்கணும் அந்த கொடி மரத்துக்கிட்ட. அது கரெக்டான இடங்க. நாங்கள் வந்து கோபுர தரிசனம் பார்த்தோங்க. அதுதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இல்லையா? அதனால் நான் அதை வணங்கிட்டு நான் வெளியே வந்துட்டேங்க. இதுதான் அந்த கோபுரங்க. அழகாக எழுதியிருக்கு பாருங்க, அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலுங்க. அங்கே கோயிலில் நல்லா கம்ஃபர்டபுளாக எல்லா வசதியும் இருக்குங்க. நம்ம வந்து பூஜை சாமான் வாங்கிறதுக்கு இல்லை சாப்பிட்றதுக்கோ எல்லாமே இங்கே வசதியாக இருக்குங்க. இப்போ வெளியூர்லேருந்து வரவங்க வடபழனி அப்படின்னு கேட்டு பஸ்லேயும் வரலாம், இல்லை வண்டியிலையும் வரலாம். இல்லைன்னா வந்து சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி அங்கேருந்து நீங்கள் ஒரு வண்டி எடுத்துக்கின்னு இங்கே வந்து வடபழனி முருகன் கோவில்னு சொன்னாலே எடுத்தாந்து விட்ருவாங்கங்க. அதனால் அந்த அளவுக்கு இது ஃபேமஸ் ஆனதுங்க. சென்னையிலே வடபழனி முருகன் கோவில் என்பது மிகவும் மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. வரங்களை வாரி வழங்கும் வள்ளலாக சேவை சாதிக்கிறார் வடபழனி ஆண்டவருங்க. நீங்கள் கண்டிப்பாக சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இந்த வடபழனி முருகனை வந்து வணங்கி அவர் அருள் பெற வேண்டும் என்பது என்னுடைய அவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. நீங்களும் அந்த மாதிரி வந்தீங்கன்னா நிதானமாக ஃப்ரீ டைமாக காலையில் வந்துட்டிங்கன்னா அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு எல்லா கோயிலும் உள்ளே இருக்க சன்னதிகளையும் நம்ம பார்த்துட்டு பிரசாதமும் கொடுப்பாங்க, அதுவும் கிடைக்கும். அதையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு நிதானமாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாங்க. இது அந்த வழிங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிற வழி சென்னையில் எடுத்தது. அன்றைக்கி ஆயுத பூஜைன்றதால ரோடெல்லாம் அந்த பூசணிக்காய் மாலையெல்லாம் நிறைய இருந்ததுங்க. பாருங்கள் பொரியெல்லாம். நீங்கள் சாதாரண நாளில் போனீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்காதுங்க. ஓரளவுக்கு இருக்கும், இல்லாமல் இருக்காது. வடபழனி முருகன் கோயிலில் எப்பயும் கூட்டமாக இருக்கும். அன்றைக்கி ஆயுத பூஜை மிக அதிகமாக இருந்ததுங்க. நீங்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக ஒரு டைம் எடுத்துன்னு போங்க. இன்னொன்று வந்து முருகன் கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷங்க. உங்களுக்கு மற்ற நாள் சஷ்டி அதெல்லாம் பார்த்து போகிறதுக்கு தெரியலனா கூட எப்போயாவது வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வாங்க. முருகனுக்கு வந்து செவ்வாய் தான் வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். சஷ்டியும் விசேஷம்தான், இல்லைன்னு சொல்ல, பட் கிழமைகள்லன்னு நீங்கள் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வேண்டிக்கின்னு இந்த வீடியோவை நான் இதோட நிறைவு செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸு யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ண சொல்லி என்னுடைய சேனலை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. நான் என்னுடைய குறைகளை நான் நிவர்த்தி பண்ணிக்கின்னு அடுத்த வீடியோ கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைவான ஒரு வீடியோவை தரேன். நன்றி, பாய்.